ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு சுவையான நம்ம வந்து பால் பன் எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அது எல்லாரும் சாப்பிடக்கூடியது, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் குழந்தைங்க எல்லாம் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இது ஸ்வீட்டு. அதை வந்து நம்ம இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தலை தட்டி ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் சர்க்கரை ஜீனி சேர்த்துக்கிறேன். இதில் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதோட சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு இப்படி ஒரு 2 விரலால் எடுத்து இவ்வளவுதான், இது ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு மாதிரி டேஸ்ட் மாறிடும். ஒரு பிஞ்சு எடுத்தால் போதும். இது சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் பாலும் தண்ணியும் நம்ம ஈக்குவல் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணலாம் மாவை. இப்போ இதில் வந்து தண்ணி அரை டம்ளர் இதில் வந்து அரை கப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இதோட நம்ம பால் வந்து நான் வந்து ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு உள்ள பால் இதில் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சும்மா சம அளவுக்கு இருந்தாலும் அதனால தப்பு கிடையாது, ருசி தான் அது. நம்ம வந்து எல்லாம் சேர்த்து ஒரு அரை கப்பாக நான் இப்போ தண்ணியும் பாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இல்லையா அரை எல்லாமே கலந்து பாலும் தண்ணியும் அரை கப்பாக அப்படியே சம அளவுக்கு எடுத்துக்கோங்க, ஒன்றும் இல்லை. இதுதான். இதை ஊற்றி நம்ம மாவை பிசையணும். இந்த மாவை நல்லா அந்த எல்லாம் நம்ம போட்டிருக்கிறது பேக்கிங் சோடா எல்லாமே நம்ம சால்ட்டெல்லாம் சேர்த்துருக்க வேண்டியதெல்லாம் சுகரு எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதை பால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏன்னா நம்ம பிசையும் போது கையில் ஒட்டாமல் இருக்கணும், அதுக்காக வேண்டிதான். இப்போ நம்ம தண்ணியை அந்த பால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத லேஸ் லேஸாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இந்த மீதம் இருக்கிற இந்த பாலையும் அதில் சேர்த்துக்கலாம். இதே மெத்தடில் போடுங்க, கரெக்டாக இருக்கும் அளவு. இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி வரணும். மாவு எடுத்தோன்னா இந்த மாதிரிக்கு வரணும். இப்படி இருந்தால் இதுதான் பதம், இதுதான் பக்குவம். இப்படி தான் இருக்கணும் மாவு லூஸாக எடுத்து போடுறதுக்கு. இது வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற விடுவோம். இதுக்கு அரை கப் சுகர் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம அப்படியே கொதிக்க விடலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அடுப்பில் இருக்கட்டும். பாகு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, கொதிக்கட்டும். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். ஒரு பிசுபிசுப்பு தன்மை வர்ற போது நம்ம இறக்கலாம். ஒரு ஏலக்காய் ஒன்று போடணும். இந்த ஏலக்காவை இதில் போடலாம். 1 2 தட்டியிருக்கேன். ஒரு ஏலக்காய் அதை அப்படி போடலாம். கொதிக்கட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம். இப்போ பாகு நமக்கு நல்லா கொதிச்சு ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சு. இது போதும், நம்ம இறக்கிக்கலாம். இப்படி தொட்டானா பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். அப்படியே இறக்கிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு மாவு நல்லா பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சோடாவெல்லாம் சேர்ற போது உங்களுக்கு நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்டாக அப்படியே பொங்கி வந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ லேசாக இருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து போடலாம். வாங்க, ஆயில் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம மாவை எடுத்து போடலாம். தண்ணியில் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டு தொட்டுட்டு இப்படி எடுத்து போடுங்க. இப்படி எடுத்து மாவை அப்படியே சின்ன சின்னதாக போடலாம். சின்னதாக போடலாம். வேகட்டும். நம்ம திருப்பி விட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இதை எடுத்துடலாம். இந்த ப்ரௌன் கலர் வந்தால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் ப்ரௌன் கலராக தான் இது செய்யணும், எடுக்கணும். இப்போ இதை எடுத்துடலாம். இந்த ஜீராவில் நம்ம இதை போட்டுடலாம். இப்போ அடுத்ததையும் போட்டுடலாம்.
போட்ட கொஞ்ச நேரத்தில் அது ப்ரௌன் ஆயிரும். நமக்கு இது வந்து சீக்கிரமாக குயிக்காக வேகும். இது திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியானது, அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த பால்லாம் சேர்த்து செய்கிற போது அவ்வளோ ருசி அருமையாக இருக்கும். இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வீடியோவை பார்க்குற போது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இதையும் எடுத்துக்கலாம். மீதி இருக்க மாவையும் எல்லாத்தையும் போட்டுடலாம். இதையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதை அப்படியே ஒரு பிரட்டி பிரட்டி எடுத்துடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஜீரா வேண்டியதில்லை. அப்படியே இது வந்து அரை இனிப்பில் தான் இருக்கணும். அப்போ தான் அந்த பன் மாதிரி அந்த டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக சுவையாக நல்லா இருக்கும். இப்போ இதை அப்படியே பிரட்டி விட்டு நம்ம வைக்கலாம். இதை வந்து நம்ம சூட்டோடு போட்டோம்னா உடனே நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த சீராவில் சூட்டோடு போட்டு பொரித்து அப்படியே போட்டோம்னா உடனே சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சம் நேரம் சென்று போட்டோம்னா அந்த ஜீராவுக்குள்ள லேட்டாகும், கொஞ்சம் நேரம் அது ஊறி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து உடனே நம்ம சாப்பிடணுன்னா டக்குன்னு அந்த சீராவுக்குள்ள போட்டு பிரட்டிடணும். அந்த நம்ம அளவாக கரெக்டாக அந்த ஜீராவை வச்சோம்னா கரெக்டாக இருக்கும் பக்குவம். கூட குறைய போட்டோம்னா அது மிஞ்சும் சீரா, அது வந்து ஒரு டேஸ்ட்டு அது வேறு மாதிரி இருக்கும். இது வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கரெக்டாக வச்சிட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நமக்கு இருந்துட்டு போகுது. கொஞ்சம் நேரம் சென்று நம்ம பவுலுக்கு மாற்றி வேறு இதில் ஷேர் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை இப்படியே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அது நம்மளுடைய சௌகரியம். நான் வேறு இதுக்கு மாற்றிக்குவேன். இது இப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு எல்லாம் பாருங்கள். அது எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு சுவையான வந்து பால் பன் செஞ்சு வச்சுருக்குறோம். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.